வணக்கம், நான் டாக்டர் காஞ்சன் சிங், பாரத் ஹோமியோபதி. அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இவ்வீடியோவில் ஒரு சிறுநீரக நோயாளி எவ்வளவு அளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பது பற்றி பேசப் போகிறேன். எனவே வீடியோவை துவங்குகிறோம். உங்களுக்கெல்லாம் தெரிந்தது போல எங்களுக்கும் தெரியும், சிறுநீரகம் எங்களுடைய முக்கிய உறுப்பாகும். இதில் ஏதேனும் பிரச்சனைகள் வந்துவிட்டால் எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் பாதிக்கப்படும். சிறுநீரகத்தின் பணி எங்களுடைய இரத்தத்தை வடிகட்டுவதாகும். எல்லா கழிவுப் பொருட்களும், உதாரணமாக அதிகப்படியான நீர், அதிகப்படியான புரதம், இவை அனைத்தும் எங்கள் மூல மூச்சு மூலம் வடிகட்டி வெளியேற்றப்படும். இதற்கு பிறகும் சிறுநீரகத்தின் மேலும் பல வேலைகள் உள்ளன. எங்கள் ஆம்லத்தை சமநிலையில் வைத்து எங்கள் தாதுக்களை சமநிலையில் வைத்தது போலவே எங்கள் இரத்த அழுத்தமும் சர்க்கரையும் சமநிலையில் வைப்பது எங்கள் சிறுநீரகத்தின் வேலை. கிட்னியில் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டால் அதுவே இரத்த அழுத்தத்தால் ஏற்படுகிறதா, அல்லது சர்க்கரை நோய் காரணமாக இருக்கிறதா, அல்லது கிட்னியில் கல் இருக்கிறதா, அல்லது மீண்டும் மீண்டும் மலம் பாதையில் உள்ள தொற்று ஏற்படுகிறதா என்பதை பொறுத்தவரையில் அது எதுவாக இருந்தாலும் நமது கிட்னி மெதுவாக வேலை செய்யாமல் துவங்கி விடுகிறது. இப்போ வேலை குறையும் போதுதான் தெரிஞ்சது, எல்லா வேஸ்ட் மெட்டீரியலும், நம்ம கிரியேட்டின், நம்ம ரத்தம் யூரியா, நம்ம சோடியம், பொட்டாசியம், இதெல்லாம் கலங்கி பார்த்தா என்ன செய்யும்? அப்புறம் எவ்வளவு அப்படின்னு ஒரு கேள்வி இங்கே வருது. நம்ம எவ்வளவு தண்ணி குடிக்க முடியும்? உங்கள் சிறுநீரகம் நிறுத்தப்பட்ட நிலையில் இருந்தால் அதற்காக நீங்கள் ஒரு ஆரோக்கியமான நோயாளி என்பதை நீங்கள் உறுதி செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் அல்லது சர்க்கரை நோய்கள் இல்லாவிட்டால் உங்களுக்கு குறைந்தபட்சம் நாள் முழுவதும் 3 முதல் 4 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். உங்களுக்கு பிபி பிரச்சனை இருந்தாலும் அல்லது உங்களுக்கு சர்க்கரை நோயும் இருந்தாலும் நீங்கள் ஒரு நாளில் 3 முதல் 4 லிட்டர் தண்ணி குடிக்கலாம். இங்கே ஒரு கேள்வி வருது, ஒரு சிறுநீரக நோயாளி எவ்வளவு தண்ணி குடிக்கணும் அப்படின்னா பாருங்க, நீங்க ஏற்கனவே தெரிஞ்சுக்கிட்டீங்க. கிட்னிஸ் நோயால் பாதிக்கப்படுன்னு நீங்க chronic kidneys நோயாளியா இருந்தா, அல்லது நீங்க அக்யூட் கிட்னிஸ் நோயாளியா இருந்தா, அல்லது உங்களுக்கு பிகேடி இருக்குதா, அல்லது நெஃப்ராட்டிக் இருக்குதா, அல்லது நீங்க கிட்னிஸ் நோயால் பாதிக்கப்படுனா எவ்வளவு அளவு தண்ணி குடிக்கணும்? ஆல்ரெடி உங்கள் சிறுநீரகம் சரியாக செயல்படுவதில்லை, அதன் செயல்பாடு இடைவிடாமல் குறைந்து வருகிறது. எனவே நீங்கள் அதிக அளவு தண்ணீர் குடிக்கும் போது, அதாவது நீங்கள் 2 லிட்டர் தண்ணீர் குடித்தாலும் 3 லிட்டர் தண்ணீர் குடித்தாலும் 4 லிட்டர் தண்ணீர் குடித்தாலும் உங்க உடலில் உள்ள திரவம் என்ன ஆகும் என்பதுதான், அது உங்க உடலில் சேகரிக்க தொடங்கும். உங்களுக்கு தெரியும், உங்கள் சிறுநீர் வெளியேறுவது சரியாக இருக்கவில்லை, உங்கள் சிறுநீரின் ஓட்டமும் குறைந்து விட்டது. இதனால் உங்களுக்கு கால்களில் வீக்கம் ஏற்பட்டுவிடும்.
உங்களின் கண்களில் அழுத்தம் இருக்கும் மற்றும் கண்களின் கீழ் வீக்கம் இருக்கும். இதன் முக்கிய காரணம் நீங்கள் அதிக அளவில் தண்ணீர் குடிப்பதுதான். உங்கள் சிறுநீரகம் பரவச நிலையில் இல்லை. அப்போது இது வடிகட்டி டாக்ஸின் பொருள்களை வெளியேற்ற முடியாது மற்றும் அவற்றை உள்ளே வைத்துக்கொள்ள ஆரம்பிக்கும். சிறுநீரக நோயாளி எவ்வளவு தண்ணீர் குடிக்க வேண்டும் என்பதை கூறுவதற்காக நான் அதை நிலைகளாக பிரிக்கவும் போகிறேன். ஒருவேளை யாரேனும் நோயாளி சிகேடி நிலை 1 அல்லது 2 என்றால் அவர்களுக்கு 2 முதல் 3 லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். நீங்க ஏன் குடிக்கணும்? ஏனெனில் இப்பதான் உங்க சிறுநீரகம் வேலை செய்யுது, அது சிறுநீரை வடிகட்டுகிறது, அது சிறுநீரை வெளியேற்றுகிறது. எனவே நீங்க வந்து ஒரு நிலை நோயாளி அப்படின்னா நீங்க முதல்ல 2 குடிக்கணும். 3 லிட்டர் தண்ணீரை எளிதாக குடிக்கலாம். நீங்க 3 அப்ப 4 நிலை நோயாளியா இருந்தா உங்க நீரின் அளவை சிறிதளவு குறைக்கணும். அதாவது நாள் ஒண்ணுக்கு 2 லிட்டர் மட்டும் பருகணும். இப்போ நாங்கள் வந்து மேடைகளுடைய பற்றி பேசுவோம். உங்களுக்கு 4 அல்லது 5 நிலைகள் இருந்தா நீங்க வெறும் 2 லிட்டர் மட்டுமே தண்ணி குடிக்கணும். நீங்க வந்து அதுக்கு மேல குடிச்சா உங்களுடைய காலில் வீக்கம் தெரியும். ஏன்னா சிறுநீரகம் வேலை செய்கிற நிலையில் இல்லை, அது நச்சு பொருட்களை சிறுநீரின் மூலம் வெளியேற்ற முடியல. உங்களுக்கு டயாலிசிஸ் நடைபெறுகிறதாயின் நீங்கள் குறைந்தது 5 மில்லி லிட்டர் முதல் 900 மில்லி லிட்டர் வரை மட்டுமே நீர் பருக வேண்டும். நீங்கள் அதிகப்படியான நீர் பருகினால் மற்றும் டயாலிசிஸ் செய்து கொண்டிருந்தால் உங்களின் சிறுநீர் வெளியீடு முற்றிலும் பூஜ்ஜியமாக இருக்கும். அதிக அளவில் தண்ணீர் குடிப்பதால் உங்கள் சிறுநீரகம் முழுமையாக செயலிழக்கக்கூடும் மற்றும் அடிக்கடி டயாலிசிஸ் தேவைப்படலாம். எனவே நீங்கள் சிறுநீரக நோயாளி என்றால் தண்ணீரின் அளவை குறைவாகவே எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்தியுடன் நீங்கள் ஒரு உணவு முறையை பின்பற்ற வேண்டும். அதில் புரதம் சமநிலை உள்ளதாக இருக்க வேண்டும், பொட்டாசியம் மிக குறைவாக இருக்க வேண்டும். மேலும் பால் பொருட்களை இப்போது உபயோகிக்க கூடாது. எனவே இந்த காணொளியில் நீங்கள் ஒரு சிறுநீரக நோயாளிக்கு ஏன் தண்ணீருக்கான கட்டுப்பாடு இவ்வளவு முக்கியமானது என்பதை பற்றி புரிந்து கொண்டீர்கள் என்று நம்புகிறேன். ஏன் அவங்களுக்கு நீண்ட நேரம் தண்ணி குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுகிறாங்க அப்படின்னு இன்றைய வீடியோவில் எல்லாம் இதுவரை. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்பேன். அது.